Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். திருவள்ளூரில் போக்குவரத்து நெரிசலை குறைக்க புதிதாக தொடங்கப்பட்ட புறவழிச்சாலை, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருவள்ளூர் நகருக்கு புறவழிச்சாலை வேண்டும் என்ற திருவள்ளூர் தொகுதி மக்களின் கோரிக்கையை ஏற்று ரூபாய் முப்பது கோடி மதிப்பீட்டில் புறவழிச்சாலை அமைப்பதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ளது திருவள்ளூர். மாவட்டத்தின் தலைநகரான திருவள்ளூரை சுற்றி ஏராளமான தனியார் தொழிற்சாலைகள், கல்வி நிறுவனங்கள் உள்ளன. தினமும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் திருவள்ளூர் நகரம் வழியாக சென்று வருகின்றன. இந்த நகரம் மூன்று முக்கியமான வழித்தடங்களான S H fifty seven, N H two nought five மற்றும் எஸ் ஹெச் ஃபிஃப்டி ஆகியவற்றில் அமைந்துள்ளது. மேலும் சென்னைக்கும் அண்டை மாவட்டங்களுக்கும் இடையே ஒரு முக்கிய பயணிகள் மற்றும் சரக்கு பாதையாக செயல்படுகிறது. ஸ்ரீபெரும்புதூர், பூந்தமல்லி, செங்குன்றம், ஆவடி வழியாக வரும் அனைத்து வாகனங்களும் திருவள்ளூர் ஜேஎன் சாலை வழியாக செல்வதால் இச்சாலை எப்போதும் நெரிசல் மிகுந்து காணப்படுகிறது. பெரிய குப்பத்திலிருந்து ஜேஎன் சாலை, சி வி நாயுடு சாலை, கலெக்டர் அலுவலகம் வரை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, அரசு அலுவலகங்கள், வங்கிகள், நீதிமன்றம் என ஏராளமான அரசு அலுவலகங்கள் உள்ளன. இந்த வழியாக வரும் நோயாளிகள், ஊழியர்கள், மாணவ மாணவியர் என பலரும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவித்து வருகின்றனர். இந்த நெரிசலை குறைக்க புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என கடந்த பத்து ஆண்டுகளாக அப்பகுதி மக்கள் வலியுறுத்தி வருகின்றனர். கடந்த ஓராண்டாக திருவள்ளூர் நகரில் போக்குவரத்து நெரிசல் என்பது நிரந்தர பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. எந்த நேரமும் திருத்தணி, செங்குன்றம், ஆவடி நெடுஞ்சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் நிலவி வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பெருமளவு பாதிக்கப்படுகின்றனர். இதனிடையே வாகன ஓட்டிகள் உட்பட பல தரப்பினரின் கோரிக்கையை ஏற்று கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் கட்டமாக ரூபாய் பதினாறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்து புறவழிச்சாலை அமைக்க அறிவிப்பு வெளியானது. இதையடுத்து திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் சாலையில் மணவாள் நகர் அடுத்த மேல்நலத்தூரிலிருந்து கூவமாற்றை கடந்து சேலை வழியாக திருப்பாச்சூரை இணைக்கும் வகையில் ஐந்து புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளத்திற்கு புறவழிச்சாலை அமைக்க திட்டம் தயாரிக்கப்பட்டது. இத்திட்டத்தில் கூவமாறு மற்றும் ரயில் தண்டவாளத்தை கடக்க இரண்டு மேம்பாலங்கள் கட்டுவதற்கான திட்ட அறிக்கை அரசின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. திருவள்ளூர் புறவழிச்சாலை திட்டம் முதன் முதலில் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு பதிமூன்றாம் ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் வெளியிடப்பட்டது. பின்னர் மே இரண்டாயிரத்தி பதினெட்டில் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டது. நிலம் கையகப்படுத்துவதற்கான ஒப்புதல் அக்டோபர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வழங்கப்பட்டது. நிலம் கையகப்படுத்தி இழப்பீட்டுத் தொகை வழங்கவும் திட்டத்தை நிறைவேற்றவும் எண்பத்தி ஆறு புள்ளி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதன் பின் புறவழிச்சாலை அமைக்கும் பணி துவக்கப்படாமல் கிடப்பில் போடப்பட்டது. திருவள்ளூர் புறவழிச்சாலை திட்டப்பணிக்காக மேல்நலாத்தூர், பெரியகுப்பம், சேலை மற்றும் திருப்பாச்சூர் வரை நிலம் கையகப்படுத்தும் பணி முழுமையடையாமல் இருந்தது. இதற்கு காரணம் இழப்பீட்டுத் தொகை வழங்கும் பணி ஆமை வேகத்தில் நடந்தது. இதனால் திருவள்ளூர் நகரில் தொடர்ந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள் அவதிப்படுவது தொடர்கதையாகி வந்தது. தற்போது நிலம் கையகப்படுத்தும் பணிகள் முழுவதுமாக முடிந்ததால் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. இது திருவள்ளூர் அடுத்த திருப்பாச்சூர் பகுதி. இந்த சாலை சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலை. இந்த பகுதியில்தான் மேல்நலாத்தூர் பகுதியில் தொடங்கும் புறவழிச்சாலை முடிவடைகிறது.
புறவழிச்சாலையிலிருந்து சென்னை திருப்பதி சாலைக்கு இணைப்பு சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. சென்னை திருப்பதி நெடுஞ்சாலை விரிவாக்க பணிகள் தற்போது முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே திருநின்றவூர் முதல் திருவள்ளூர் வரை நான்கு வழிச்சாலை பணிகள் முடிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. ஆனால் இந்த இடத்தில் மட்டும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக உள்ளது. ஏனெனில் ஒரே நேரத்தில் திருவள்ளூர் நகரிலிருந்து வரும் வாகனங்களும் சென்னையிலிருந்து வரும் வாகனங்களும் இந்த இடத்தில் சந்திப்பதாலும் சாலை குறுகலாக உள்ளதாலும் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்றன. ஆகவே இந்த இணைப்பு சாலை முதல் கட்டமாக முடிக்கப்படும் பட்சத்தில் இந்த போக்குவரத்து நெரிசலை குறைக்க முடியும். இந்த புறவழிச்சாலை சிங்கப்பெருமாள் கோவில், ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர் ரெட்டில் சாலையில் அமைந்துள்ள மேல்நல்லாத்தூர் கிராமத்தில் தொடங்கி பெரியகுப்பம் மற்றும் சேலை வழியாக சென்று சென்னை திருத்தணி ரேணிகுண்டா சாலையில் உள்ள திருப்பாச்சூரில் முடிவடைகிறது. இந்த வழித்தடம் கூவம் நதி மற்றும் சென்னை அரக்கோணம் ரயில் பாதை ஆகியவற்றை கடந்து செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு ஒரு உயர்மட்ட மேம்பாலம் மற்றும் ஒரு ரயில்வே மேம்பாலம் கட்டவும் திட்டமிடப்பட்டுள்ளது. நீண்டகால திட்டப்படி இது நான்கு வழிச்சாலையாக வடிவமைக்கப்பட்டிருந்தாலும் நிதியை கருத்தில் கொண்டு முதல் கட்டமாக ஒன்பது மீட்டர் அகலத்தில் இரு வழிச்சாலையாக அமைக்கப்படும். எதிர்காலத்தில் நிதி கிடைக்கும் போது இது நான்கு வழிச்சாலையாக விரிவுபடுத்தப்படும். இதுதான் அந்த ரோடு.
திருவள்ளூர் நகரில் தொடர்கதையாக வரும் போக்குவரத்து நெரிசலை குறைக்க இந்த புறவழிச்சாலை தீர்வாக அமையும் என வாகன ஓட்டிகள் கூறுகின்றனர். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.